தோலினுடைய சட்டம் என்ன?
குர்பானி தோலின் சட்டம் என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். பொதுவாக குர்பானி தோலுடைய சட்டம் என்ன அப்படின்னா, தோலை நாமே பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த காலத்துல எல்லாம் ஆட்டுத்தோல் தோல் துருத்தியாக பயன்படுத்துவாங்க. ஒரு காலத்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட அந்த மாட்டு தோல்களை காய வச்சு பதப்படுத்த தானே கொடுத்து வாங்கி வீடுகளில் குழந்தைங்களை போட வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி யாருக்காவது ஆசை இருந்துச்சு, இவரே அதை பதப்படுத்தி வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அது தெரிஞ்சவங்க வந்து பதப்படுத்தி செய்தால் இவரே வைத்து கொள்ளலாம், பயன்படுத்தி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதை விற்க வேண்டும், யாருக்காவது போட்டணும் கொடுக்கணும்டா அதை விற்பவரிடத்தில் விற்று அது வரும் காசை சதக்கா செய்ய வேண்டும். இவரே வித்தா இல்லை, அதை யாருக்காவது கொடுத்துடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்று ஏழைகளுக்கு கொடுத்து விடலாம். அதை சிறந்தது மசி மதரசாக்களுக்கு கொடுத்து விடுவது மிகச் சிறந்தது. இப்போ பள்ளிவாசலில் வசூல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பள்ளிகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. எந்த பள்ளிகளில் அந்த பணத்துக்குன்னு தனி அக்கௌண்ட் வச்சு அந்த பள்ளிவாசல்ல அதை வாங்கினதுக்கு பிறகு அந்த ஊருடைய ஏழை குமர்களுக்கோ ஏழை எத்தீம்களுக்கோ அதை பயன்படுத்துகிறார்கள் என்று இருந்தால் அந்த பள்ளிகளுக்கு தரலாம். தனி அக்கௌண்ட்லாம் கிடையாது, மொத்தமாக பள்ளிவாசலில் போட்டுக்குவோம், என்ன செலவு வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு இருக்குமானால் அது போன்ற பள்ளிகளுக்கு அந்த தோல்களை தரக்கூடாது. ஆனால் மதரசாக்களை பொறுத்தவரை எந்த மதரசாவாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு கொடுத்துடலாம். ஏன்னா கட்டாயம் அங்கே தீமான பிள்ளைகள் இருப்பாங்க, அதுக்கு கரையான முறையில் உலமாக்கள் செலவு செய்வார்கள். எனவே அவைகளுக்கு கொடுப்பதின் மூலம் கிதாபுகள் எழுதுறாங்க, டபுள் நன்மை கிடைக்கும். ஒன்று, நீங்கள் குர்பானி கொடுத்த நன்மையும் கிடைச்சிருது, இல்முக்கு உதவிய நன்மையும் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது என்று எழுதுகிறார்கள். எனவே குர்பானி தோலை இவ்வாறு தான் செய்ய வேண்டும்.